அன்பும் அறனும் உடைத்தாய் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை மறுமணம் மணமகள் பயோடேட்டா. ஜாதி அகமுடைய முதலியார், பெயர் கலைச்செல்வி. வயது 37, படிப்பு பிஇ. ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம் 2. நிறம் சிகப்பு, உயரம் 5.4, எடை 65. வேலை தனியார் நிறுவனம், மாதம் சம்பளம் 50,000. அப்பா சொந்த தொழில், அம்மா குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் இறந்துவிட்டார். வாடகை வீடு, இருப்பிடம் சென்னை. முதலியார் மட்டும். மறுமணம், டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள மணமகன் தேவை. சென்னை பகுதியை சேர்ந்தவர் மட்டும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம் அண்ட் கவுந்தப்பாடி.